காலை வணக்கம், வாழ்க வளமுடன். புறாக்களுக்கு தீனி இறைச்சா ராகு பகவானுடைய அருள் கிடைக்கும். இப்படி காலையில் புறாக்கள் கூடுவது இங்கே ஒரு வழக்கம். வெயில் வர வரைக்கும் பாருங்க, இந்த புறா கூட்டம் இப்படி தான் பறந்துக்கிட்டே இருக்கும். பலா மரங்கள் அதிகம் இருந்தால் அந்த இடத்துல மழை பொழிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா பலா மரங்கள் மேக கூட்டங்களை ஈர்க்கக்கூடியது. நீர் நிறைந்த மேக கூட்டங்களை மழையை வருவிக்கக்கூடிய சக்தி பலா மரங்கள்கிட்ட இருக்குது. அதனால் வறட்சியான பகுதினா நாம் பலாமர கன்றுகளை ஊனலாம். ஊன்றினால் அந்த இடத்து வறட்சி போகும். பாக்கு மரம் அதிகம் கேரளா பார்டரில் உள்ள இடங்கள்ல பாக்கு மரங்கள் ஜாஸ்தி. பாக்கும் தென்னையும் அடுத்தடுத்து பயிரிடுவாங்க. ஏன்னா ரெண்டும் போட்டி போட்டு வளருமா, அதுக்காக பாக்கும் தென்னையும் அடுத்தடுத்து பயிரிடுவாங்க.
இந்த பாக்கு மரத்துல இருந்து பாக்கை பறிக்கிறதுக்கு குரங்குகளை பழக்குவாங்களாம். குரங்குகள் வந்து தாவி தாவி ஏறி ஈஸியாக பறிச்சிருமா. அதுக்காக இந்த பாக்கு மரத்தோட உயரத்தை கவனித்து குரங்குகளையே அதில் ஏற்றி பாக்குகளை பறிப்பாங்களாம். பாருங்க, காலை நேரம் புறாக்கள் எவ்வளோ உற்சாகமாக கூட்டம் கூட்டியிருக்கு பாருங்க. இந்த புறாக்களுக்கு பச்சை பயிறு போட்டிங்கன்னா தொழில் வந்து நல்ல விருத்தியாக நடக்கும். ஒரு 2 வெள்ளை புறாவை நீங்கள் கூண்டில் அடைச்சி வச்சு 18 நாட்கள் கழித்து திறந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு பற்றின தோஷங்கள்லாம் தீரும். ராகு பற்றின தோஷங்கள் தீர புறாக்களை நீங்கள் 2 புறா வெள்ளை புறாவை கூண்டில் அடைச்சி வச்சு வெளியே விட்டிங்கன்னா 18 நாட்கள் கழித்து திறந்து விட்டிங்கன்னா.